அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற சாலை. இந்த சாலையிலிருந்து ஒரு 50 மீட்டர் உட்புறமாக விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சாலையிலிருந்து ஒரு 20 அடி பட்டா வழிப்பாதை இந்த நிலத்துக்கு இருக்குது. அதாவது இந்த சாலையோட ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி. இந்த சாலையிலிருந்து நிலத்து வரைக்கும் 20 அடி வழிப்பாதை கொடுக்குறாங்க. இந்த 20 அடி வழிப்பாதையை பயன்படுத்தி தான் நாம் தார் சாலையிலிருந்து விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்திற்கு நம்ம செல்ல முடியும். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு பண்ணைகள் வைப்பதற்கு இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தார் ரோட்டில் இருந்து நிலத்துக்குள்ளே ஒரு வாகனத்தை எடுத்து செல்வதற்கு நல்ல வழிப்பாதை வசதி இருக்குது. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி எதுவும் இல்லை. பிளேன் லேண்டு, வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் எல்லா வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம்னு சொல்கிறாங்க. குறைந்த பரப்பளவு கொண்ட நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் ஒரு மாநில நெடுஞ்சாலையை ஒட்டி குறைந்த பரப்பளவில் ஒரு செம்மண் நிலம் ரோடு முகப்பில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 77 சென்ட்டு. 77 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதே போன்று வந்தவாசி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் அதை விற்பனை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்தவித இடைத்தரகர்களின்றி நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் உங்களது சொத்தினை விற்பனை விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகிறோம். இல்லை கமிஷன் முறையில் நீங்கள் நிலத்தினை விற்பனை செய்ய விரும்பினாலும் விற்பனை செய்து தருகிறோம்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு 46,000 சொல்கிறாங்க. அதாவது 46,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை நீங்கள் நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் கொடுத்துருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.